Hello friends, welcome to my channel. நாம் வந்து இன்றைக்கி ஹோம் கார்டனில் கொஞ்சம் காய்கறிகள் தான் அறுவடை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய். பீக்கங்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக நல்லா இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ காய்னாச்சும் நமக்கு வந்து பீக்கங்காய் வந்து கிடச்சிருதுங்க. வாரத்தில் 2 டைம் வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் நம்ம அறுவடை செஞ்சிடறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் கொஞ்சம் நிறைய வைக்க ஆரம்பிச்சிருக்கு. கத்திரிக்காவும் ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கத்திரிக்காய் வந்து நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருது. கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இதோட 4-5 டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நம்ம வந்து சாம்பார் வைக்கிற அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து இப்போது கிடைக்கிது. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் தான் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் செய்கிற அளவுக்கு வந்து நமக்கு கத்திரிக்காய் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதேமாரி பார்த்திங்கன்னா நம்மளதில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் இருக்குது. கொத்தரங்காய் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் கொஞ்சம் கட் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொரியலுக்கு தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் வந்து வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரக கொத்தரங்காய். இந்த கொத்தரங்காய் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம லாஸ்ட் இயர் வந்து வச்சிருந்த கொத்தரங்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய காயாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன காயாக தாங்க இருக்குது. ஆனால் இதை பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இதான் வந்து நாட்டு கொத்தவரை அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி, அதையும் பார்த்திங்கன்னா அதுவும் இருந்தது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொரியலுக்கு போதுமான அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை வந்து கொத்தரங்காய் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து சொரக்காவும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன காயாக இருக்குது. அதனால் அது இன்னும் 2 நாள் ஆகட்டும்னு விட்டாச்சு. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரத்தில் நிறைய காய் வச்சுருக்கு. நமக்கு தேவையான காய் வந்து அதிலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். முருங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பின்பக்கமாக இருக்கிறனால அந்த முருங்கை மரத்துலேருந்து நம்ம வந்து காய் பறிக்கும் போதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாதுங்க. ஏன்னா கொஞ்சம் ஹைட்டாகவும் இருக்குது, அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியாது. நிறைய முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வருஷம் பூரா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் நிறைய காய்க்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து அறுத்து கொடுத்துருவோம். மற்ற காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு யூஸ்க்கு தேவையான அளவு இருக்கும். இதுதான் அந்த முருங்கை மரம் பாருங்கள். அந்த முருங்கை மரம் ஃபுல்லாக வந்து காய் நிறையாவே இருக்குது. இப்போ வந்து நமக்கு தேவையான காய் மட்டும் பறித்து வச்சுருக்கோம். இன்றைக்கி அறுவடை இவ்வளோ தாங்க. கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நம்ம சமையலுக்கு தேவையான அளவு மட்டும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம். பீக்கங்காய், கத்திரிக்காய், கொத்தவரை, முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. Thank you friends. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு தேவையான காய்கறிகள் வந்து கிடச்சிருச்சு. இதில் மெயின் என்னென்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்து உரம் எதுவும் பயன்படுத்தாத காய்கறிகள்.